அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்று வளர்பிறை சஷ்டி, ஆடி மாதத்திற்குரிய வளர்பிறை சஷ்டி. இந்த நாளில் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய வேண்டுதலை எழுதி பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். புதன்கிழமை மாலை நேரத்தில் முருகனுடைய வழிபாடு நீங்கள் செய்துட்டு இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லிவிட்டு ஒரு பேப்பரில் எழுதுங்க. எந்த மந்திரத்தை நம்ம சொல்ல வேண்டும் அப்படின்னு, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு ஒரு ஒயிட் கலர் பேப்பரை எடுத்துக்கோங்க. A4 ஷீட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. ஒரு சிவப்பு நிற பென் எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற பென் இல்லை அப்படின்னா பச்சை நிற பென்னு நீங்கள் எடுத்துக்கலாம். மார்க்கர் இருந்தால் கூட பரவாயில்ல. எடுத்துகிட்டு உங்களுடைய வேண்டுதலை வந்து எழுதணும். முதல்ல வந்து நீங்கள் ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஒரு முறை எழுதிட்டு உங்களுடைய வேண்டுதல், இப்போ நல்ல ஒரு சம்பள உயர்வு வேண்டும் அப்படின்னா சம்பள உயர்வு வேண்டும், சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிறத 6 முறை நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மடிச்சிருங்க. அந்த பேப்பரை வந்து மடிச்சுட்டு ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு பேப்பரை நல்லா மடிச்சிருங்க. நல்லா மடிச்சுட்டு அந்த பேப்பரை வந்து சந்தன குங்குமம் அந்த பேப்பரில் வச்சுருங்க. வச்சுட்டு முருகன் பாதத்துக்கிட்ட வச்சுருங்க. அப்படி இல்லை உங்களுடைய வேண்டுதல் யாராவது பார்த்துடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா முருகனுடைய படத்துக்கு பின்னாடி நீங்கள் வச்சுருங்க. இந்த வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இதுக்கு ஒரு 5 நிமிடம் கூட ஆகாது. முதல்ல நீங்கள் இந்த வேண்டுதல் எழுதும்போது அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு, இரண்டாவது ஓம் சரவண பவாய மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் முடிச்சிடணும். முடிச்சுட்டு நீங்கள் 6 முறை எழுதிட்டு நீங்கள் மடித்து வச்சுருங்க. மடிச்சுட்டு நீங்கள் முருகன் பார்த்துக்கிட்டு அல்லது ஃபோட்டோ பின்னாடி நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் இந்த பேப்பரை எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் வரை அந்த பேப்பரை இருக்கட்டும், நிச்சயமாக நிறைவேறும். குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் இந்த வேண்டுதல் எழுதலாம். திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக எழுதலாம். நல்ல ஒரு சம்பளம் வேண்டும், பணம் வேண்டும், கடன் தீர வேண்டும், என்ன வேண்டுதல் இருக்கோ அத்தனை வேண்டுதலுக்கும் இது நீங்கள் எழுதலாம். எழுதிட்டு நீங்கள் வந்து முருகன்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிடுங்க. முருகர் பார்த்துப்பார். சீக்கிரமாக உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறும். சஷ்டி திதி முடிவதற்குள்ளே நீங்கள் செய்துக்கோங்க. புதன்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். செய்துட்டு முருகனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களை தான் நம்பியிருக்கேன் முருகன், நீங்கள் என்னை கைவிட்டுறாதீங்க, எனக்கு சீக்கிரமாக என்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் போய்ட்டு நிம்மதியாக போய் தூங்குங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா சஷ்டி இருப்பதனால் சஷ்டிக்கு உரிய மந்திரத்தை நம்ம சொல்லலாம். ஓம் சஷ்டி நாயகனே நமோ நமக, அந்த மந்திரத்தையே நம்ம சொல்லிக்கிட்டே இருப்பது ரொம்ப நல்லது. முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும்.
முருகனுடைய மந்திரம் எந்த அளவுக்கு நம்ம சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு முருகனுடைய அருள் சீக்கிரமாக கிடைக்கும். அவர் நம்ம இல்லத்திற்கு ஓடி வருவார். அவர் எங்கே நம்ம பூஜிக்கப்படுறோமோ, எங்கே அவரை வந்து பெருமையாக நம்ம பேசுகிறோமோ அந்த இடத்துல அவர் வந்து இருப்பார். முருகன் வந்து பார்த்தீங்கன்னா அவரை நம்ம ரசிக்க ரசிக்க அவரும் நம்மளை ரசிப்பார். நம்ம அவருக்குரிய பாடல்கள் கந்த சஷ்டி கவசம்லாம் படிப்பது அவருக்கு மிகவும் பிடிக்கும். நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்க ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.